ரெண்டாவது இடத்துல இருக்கிற தந்தையாரும் நான்காவது இடத்துல இருக்கிற தெய்வமும் ஒரே டைப்பு. ஒன்றுக்கும் மூணுக்கும், அதாவது தாயாருக்கும் குருநாதருக்கும் என்ன உண்டுன்னா கருணை அதிகமாக உண்டு. ஒரு தாயுடைய குழந்தைய, ஒரு குழந்தை ஏதான ஒன்று தேவை, ஒரு பொம்மை தேவை, ஒரு கிளுகிழுப்பை தேவை, ஒரு பிஸ்கெட்டு தேவை, சாக்லேட்டு தேவை அப்படின்னா இந்த குழந்தை அப்பா கிட்ட கேட்டால் அப்பா கொடுக்க மாட்டார். அதனால் அம்மாவையும் குருநாதரையும் எந்த ஒரு காலத்திலும் நாம் கைவிடக்கூடாது. கைவிட்டுட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் வாழ்வதற்கு பலனே கிடையாதுன்னு அர்த்தம். இந்த ஸ்ரீரங்கத்தில் சுவாமி பகவான் பல காலங்கள் இந்த இடத்துல நடமாடி இருக்கார். அவர் தேசாந்திரம் பல இடங்களில் சுற்றின போது இந்த ஸ்ரீரங்கம் பகுதிக்கும் இந்த பகவான் வந்திருக்கார். இந்த வகையில் அவருக்கு பிரீதமான இந்த இடத்துல அவருக்கு ஒரு ஆலயம், எவ்வளோ பெருசெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம், ஸ்ரீரங்கம் கோவில் மாதிரி பண்ண வேண்டாம், ஒரு சின்ன